Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு கரூர்ல இருந்து பள்ளப்பட்டிக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்காக போயிருந்தாங்க. பள்ளப்பட்டி லயன்ஸ் கிளப்ல இருந்து நம்மளை அன்போடு அழைச்சிருந்தாங்க. நானும் இங்கேருந்து கரூர்ல இருந்து ஃபர்கத், உங்க எல்லாருக்குமே தெரியும், என்னோட ஷோவில் வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் தான் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போனோம். போன உடனே எங்கள் தம்பி லயன்ஸ் கிளப்ல கவர்னராக இருந்ததால சேது சுப்பிரமணியம் அவங்க அக்கா அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். தெரிஞ்ச முகமாக போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு லயன்ஸ் கிளப்பு பிரசிடென்ட்லேருந்து அவங்க மெம்பர்ஸ்லேருந்து எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நம்மளை பார்த்தோன்னே ரொம்ப நல்ல வரவேற்பு கொடுத்தாங்க. லயன்ஸ் கிளப்பில் முகமது ரியாஸ் அலி, ஜாகிர், இன்னும் நிறைய பேருங்க எல்லாருமே வந்து நம்மக்கிட்ட ரொம்ப அன்பாக பேசினாங்க. அதுவும் ரியாஸ் அலி சார் வந்து நேராக அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அவங்க வீட்டில் ஸ்வீட் காரமெல்லாம் கொடுத்து ஒரு தேநீர் கொடுத்து அதுக்கப்புறமா தான் நம்மளை வந்து ஃபங்க்ஷன் ஹாலுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. நிறைய பெண்கள், இஸ்லாமிய பெண்கள் இந்த அளவுக்கு வந்து சமையல் போட்டியில் கலந்துக்கிட்டது எனக்கு பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நூற்றுக்கும் மேலான பெண்கள் அங்கே கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி பள்ளப்பட்டி அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து இந்த நான்வெஜ் பிரியாணி இதெல்லாம் இருக்கும், சனிக்கிழமை நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியல, சனிக்கிழமை விரதம் வேறு அப்படின்னு நினச்சி தான் போனேன். ஆனால் அவங்க எல்லாமே வந்து ரொம்ப வித்தியாசமாக நம்முடைய பாரம்பரிய உணவை தயாரிச்சுட்டு இருந்தாங்க. எண்ணற்ற உணவுகள்ங்க, அவ்வளோ அருமையாக எல்லாருமே பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ஜட்ஜஸ் எல்லாமே மேடம் முனைவர் ஜான் வந்திருந்தாங்க. அவங்க வந்து இப்போ ரன்னிங் பீரியடில் வந்து சேர்மனாக இருக்காங்க பள்ளப்பட்டியில். அவங்களும் வந்திருந்தாங்க. நான் முனைவர் ஜான் மேடம் ஃபர்கத்து மூணு பேருமா தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தோம். அவ்வளோ பேரோடதையும் வந்து ஒருத்தரே ஒரே லைனில் வந்து எல்லாருமா போய் பண்ண முடியாதுங்கிறதுனால ஆளுக்கு ஒரு ரோவாக பிரிச்சுட்டு ஜட்ஜ்மெண்ட் பண்ணோம். இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, நான் செலக்ட் பண்ணதே தான் வந்து அவங்களும் பண்ணியிருந்தாங்க, அவங்க பண்ணதே தான் வந்து நானும் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி வந்து கருத்து ஒருமித்த தீர்ப்பு தான் நாங்கள் கொடுத்தோம். நாங்கள் நான் பண்ணதை வந்து அவங்க பார்த்தாங்க, அவங்க பண்ணதை போய் நான் பார்த்தேன். இந்த மாதிரியாக தான் வந்து எங்களுடைய தீர்ப்பு இருந்துச்சு. ரொம்ப அருமையாக எல்லாருமே பண்ணியிருந்தாங்க. அதுவும் வந்து protein rich food, calcium rich food, iron rich food, இந்த மாதிரி தான் அவங்க எல்லாருமே கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு எதை தேர்ந்தெடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல, அந்த அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. செகண்ட் ப்ரைஸ் வந்து ரெண்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டோம். அவங்க அது எல்லாத்துக்குமே வந்து ஓகே சொல்லிட்டாங்க. அதே மாதிரி தேர்ட் ப்ரைஸும் வந்து ரெண்டு கொடுக்கணும்னு சொன்னோம். அதுக்கு மேலே ஃபோர்த்து கூட ஒன்று கொடுக்கணும்னு சொன்னோம். அதுக்கும் அக்செப்ட் பண்ணிட்டு எல்லாருக்கும் வந்து ப்ரைஸ் கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக எல்லாருமே கலந்துக்கிட்டதுக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணுங்க. அதாவது முஸ்லீம் பெண்கள் ஒரு காலத்தில் வீட்டை விட்டு வெளியில் வர்றதுக்கே தயங்குவாங்க. இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து எல்லாரும் கலந்துக்கிட்டு அது இவ்வளோ ஒரு பாரம்பரியமான உணவெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது, அவங்கள நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருந்துச்சுங்க. ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு எங்கள் எல்லாருக்கும் வந்து கிஃப்ட் கொடுத்தாங்க. ஆரம்பத்தில் வந்து பொன்னாடை போத்துனாங்க.
என்னால் முடிஞ்சது சில கிளிப்பிங்ஸ் எல்லாமே நான் எடுத்திருக்கேன். அந்த ஃபுட்டை எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த ஃபங்க்ஷன் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா அவங்க ஹாஜி முசா ஸ்வீட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே பள்ளப்பட்டியில் வந்து தெரிஞ்சிருக்கும். அவங்களோட மைசூர் பாகு ரொம்ப ஃபேமஸுங்க, முருகன் மைசூர் பாகு. கூடவே வந்து அந்த பெரிய பூந்தி இருக்கும், சக்கரை பூந்தி. எங்கள் வீட்டில் அவரோ எங்கள் மாப்பிள்ளையோ யார் எங்கள் தம்பி யார் போனாலுமே வந்து அந்த ஸ்வீட்டெல்லாம் வாங்காமல் வரமாட்டாங்க. அந்தளவுக்கு வந்து பள்ளப்பட்டியில் அது வந்து ஃபேமஸ். எல்லாருக்குமே இங்கே அரவக்குறிச்சி கரூர் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கு தெரியும். அவங்க பொண்ணு வீடுங்க. அவங்க மாமனார் வந்து எக்ஸ் எம்எல்ஏவாக இருந்தவங்க. அவங்க பொண்ணு, அவங்க ஹஸ்பண்ட், அவர் நேம் சகோதரர் நேம் மறந்துட்டேன். அவங்க எல்லாருமே நம்மளை அன்போட உபசரிச்சாங்க. அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க வீட்டில் தான் எங்களுக்கு மத்தியானம் லஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப இன்முகத்தோட வரவேற்று எங்களுக்கு மதிய உணவு ரொம்ப சிறப்பாக கவனித்து அனுப்புனாங்க வீட்டுக்கு. இது எல்லாமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அப்புறம் வந்து எனக்கு வேண்டியவங்க பாப்புலர் மெடிக்கல்ஸ்ன்னு சொல்லிட்டு அரவக்குறிச்சியில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, இதெல்லாம் வந்து ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வச்சுருந்தாங்க. அவங்க மெடிக்கல்ஸ் ஓனரோட பையன் அவர் வந்து அபுதாஹிர், அவங்க தான் இப்போ பாப்புலர் மெடிக்கல்ஸ் எல்லாமே பார்த்துக்கிறாங்க. அவங்க அண்ணார் இவர் எல்லாருமே வந்து மெடிக்கலுக்கு வருவாங்க. அப்போல்லாம் நான் வந்து ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன், அவருமே ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தார். ஜஸ்ட் பார்ப்போம், பேசினதில்லை. அவர் அவங்க கல்லால் உட்காந்துருப்பாரு, எங்கள் கடைக்கு ஏற்ற மாதிரி. அப்பா மளிகை கடை வச்சுருந்தாங்க. நான் வந்து இந்த பக்கம் கல்லாவில் நானே எங்கள் அக்காவை யாராவது உட்காந்துருப்போம். ஜஸ்ட் பார்த்துருக்கமே தவிர நம்ம பேசினதெல்லாம் கிடையாது. நான் வந்திருக்கேன் சேது அவங்க அக்கா அப்படின்னு சொன்ன உடனே என்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கே வந்து பார்த்துட்டு ஒரு கிஃப்ட்டும் கொடுத்துட்டு போனார். Thank you தேங்க்யூங்க அபுதாகிர். எல்லாத்தையுமே உங்கள் முன்னாடி ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துங்க. அப்புறம் என்னடா ஹேண்ட்பேக் வச்சிருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, முகமது ரியாஸ் அலி சார் வந்து அங்கே ஒரு பெரிய ஒரு காம்ப்ளெக்ஸில் பொட்டிக் ஷாப்பு, இன்னும் நிறைய ஃபேன்சி ஐட்டம்ஸு, இமிட்டேஷன் ஜுவல்லரி, இது எல்லாமே நிறைய நிறைய வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஹேண்ட்பேக்கு இதெல்லாம் கூட வச்சுருக்காங்க. அவங்க வந்து நம்ம கிளம்பும்போது அவங்க ஷாப்புக்கு கூட்டிகிட்டு போய் நமக்கு ஒரு ஹேண்ட்பேக்கும் அன்பளிப்பாக எனக்கும் பர்கத்துக்கும் ஆளுக்கு ஒரு பேக்கும் கொடுத்து அனுப்புனாங்க. Thank you தேங்க்யூங்க. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் அவங்க ஷாப்பில் இருக்குது. நான் அதை கூட கண்டிப்பாக வந்து இவ்வளோ தூரம் நீங்கள் பள்ளப்பட்டியில் பண்ணுறீங்க, நான் கண்டிப்பாக வீடியோவாக போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்திருக்கேன். அரவக்குறிச்சி போகும்போது எப்போ முடியுதோ சந்தர்ப்பப்படும் போது நான் உங்களுக்கு எல்லாமே வீடியோவாக கொடுக்குறேங்க. இப்போ அவங்க கொடுத்த கிஃப்ட்டை எல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. நம்ம ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போனதுக்கு நினைவு பரிசாக பள்ளப்பட்டி லயன்ஸ் கிளப்லேருந்து இந்த கிஃப்ட்டு நமக்கு பண்ணியிருக்காங்க. நமக்கு சமையலுக்கு தேவையான உபகரணம் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு வானொலி, அதுவும் வந்து கீழே வந்து காப்பர் பாட்டம் உள்ள வானொலி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த கிஃப்ட்டு கொடுத்தவங்களுக்கும் இந்த நேரத்தில் thanks சொல்லிக்கிறேன். அடுத்ததாக சகோதரர் சையத் அபுதாகிர் பாப்புலர் மெடிக்கல்ஸ்லேருந்து வந்து நமக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துட்டு போனாங்க. அதையும் என்னென்னு பார்த்துடலாம்.
இதில் எல்லாமே ரொம்ப அழகான க்யூட்டான பென் ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. Thank you thank you Abu Tahir. இந்த மாதிரி எல்லாருமே ரொம்ப சிறப்பான வரவேற்பு கொடுத்து நாங்கள் அங்கே ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போயிட்டு வந்தது மனசுக்கு மகிழ்வாக இருக்குங்க. நிறைய நட்புகள் அங்கே வந்திருந்த லேடிஸ் எல்லாருமே வந்து நம்மக்கிட்ட ரொம்ப நல்லா பேசினாங்க. இந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க அந்த தருணங்கள். இது எல்லாத்தையும் இன்றைக்கி உங்கள் கூடயும் நான் ஷேர் பண்ணிக்கிட்டது ரொம்ப சந்தோஷங்க. இந்த வீடியோ ஃபுல்லாகவே நீங்கள் பாருங்கள். ஒரு சில கிளிப்பிங்ஸ் எல்லாம் கொடுக்குறேன் உங்களுக்கு.
எல்லாருமே கொண்டு வந்திருந்த அவங்களோட ஃபுட்டெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து துவக்க உரை, வரவேற்பு உரை இது எல்லாமே முடிச்சு தான் வந்து ஜட்ஜ்மெண்ட் ஆரம்பிச்சுது. அதுக்குள்ளே நான் எல்லாத்தையுமே ஃபுட்டெல்லாம் ஒரு கிளிப்பிங் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக எடுத்துகிட்டு வரேங்க. சான்ஸே இல்லைங்க. புள்ள பெற்ற வீட்டு குழம்பு, இந்த மாதிரி வித்தியாசமான ரெசிபிஸ்லாம் நிறைய பரங்கிக்காயில் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரியெல்லாம் நிறைய நிறைய பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சுங்க. அப்புறம் அவங்க என்ன ஃபுட்டு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் வந்து முன்னாடி இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. கம்பு பணியாரம், சிகப்பரிசி புட்டு, அவங்க என்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டு பண்ணியிருக்காங்க அது எல்லாமே கூட ஒரு சிலர் வந்து எழுதி வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி கொள்ளு சூப்பு, கேழ்வரகு களி, அப்புறம் கருப்பு உளுந்துலேயே வந்து கஞ்சி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ராஜ்மா பண்ணியிருந்தாங்க. கருப்பு கவுனி அரிசியில் நிறைய பேர் அல்வா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக தான் எல்லாருமே கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அவங்க பண்ணியிருக்க ரெசிபீஸ்லாம் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறதையுமே வந்து எழுதி இந்த மாதிரி நீட்டாக வச்சுருந்தாங்க. நவதானியத்தில் வந்து பணியாரம் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து ராகி பூரி, நவதானிய கூழ், நவதானிய மினி லட்டு, திணை அதிரசம் பண்ணியிருந்தாங்க. நிலக்கடலை உருண்டை, இந்த மாதிரி எல்லாமே வந்து வித்தியாச வித்தியாசமாக தான் பண்ணியிருந்தாங்க. ஆன உணவை தேர்ந்தெடுத்து தான் இன்றைய காலத்துக்கு ஆரோக்கியத்துக்கு தகுந்த மாதிரி உணவு தான் எல்லாருமே கொடுத்துருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த மில்லட் டிஃபன்ஸ் தாலி தான் வந்து நமக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குச்சுங்க. அதில் வந்து எல்லா சத்துக்களும் இருந்துச்சு. ப்ரோட்டீன் இருந்துச்சு, கால்சியம் இருந்துச்சு, அயன் இருந்தது, விட்டமின்ஸ் இருந்துச்சு, எல்லா சத்துக்களுமே அடங்கி இருந்தது. அதனால் வந்து நாங்கள் எல்லாருமே வந்து ஒரே மனசாக அதை தான் செலக்ட் பண்ணோம். எல்லாருமே ஹெல்த் வைஸ் யோசித்து தான் பண்ணியிருந்தாங்க. பாசிப்பருப்பு லட்டு, கோதுமை பாயசம், இந்த மாதிரி ஆரோக்கியமான ரெசிபிஸ் தான் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு எதை செலக்ட் பண்ணுறது எதை விடுறது அப்படின்னே தெரியலங்க. அவ்வளோ ரெசிபிஸ் இருந்ததுங்க. அதுவும் என்ன மாதிரி யூடியூப்பில் வந்து ரெசிபிஸ்லாம் கொடுக்குறவங்க கண்டிப்பாக பள்ளப்பட்டி மக்களை கேட்கலாம் போல் இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்கக்கிட்ட சரக்கு இருந்தது. எல்லாருமே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வந்து ஒரு ஒரு ருசியில் இருந்துச்சுங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த வாழை இலையில ட்ரெடிஷ்னலாக காலையிலேருந்து நைட் வரைக்கும் என்ன வேணுமோ எல்லாமே வச்சுருந்தாங்க. அவங்க வந்து செகண்ட் ப்ரைஸ் வாங்கினாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கு மேலான ரெசிபிஸ் தான் அவங்க பண்ணியிருந்தாங்க. எல்லாமே ஆரோக்கியமானதாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே நம்ம டேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் அவங்க விரும்பினாங்க. அதனால் கம்பு கூழ், இந்த கம்பு கொழுக்கட்டை எல்லாத்தையுமே நான் டேஸ்ட் பண்ணேங்க. அந்த கம்பு கொழுக்கட்டையில் என்ன ஃபால்ட்டு அப்படிங்கிறதையுமே நான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டு வந்தேன். இவங்க வந்து ராகியில் ஒரு முக்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகி முக்தப்பான்னு பண்ணியிருந்தாங்க.
ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி உள்ளே அவங்க கொடுத்துருந்த ஸ்டஃபிங்கும் வந்து ரொம்ப ஹெல்த்தியானதாக தான் கொடுத்துருந்தாங்க. குழந்த பிறந்த வீட்டில் என்ன குழம்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழம்பு பூண்டு நிறைய போட்டு அந்த புள்ள பெற்ற வீட்டு குழம்புன்னே சொல்லுவாங்களாம் அங்கெல்லாம். அந்த குழம்பு நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் கருப்பு கவுனி அரிசியில் வந்து அல்வா பண்ணியிருந்தாங்க. கவுனி அரிசி கஞ்சியும் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி எல்லாருமே வந்து ரொம்ப சத்தான சுவையான ரெசிபிஸ் தாங்க கொடுத்துருந்தாங்க. சம்பா ரவையில் ஒரு பிரியாணி கொடுத்துருந்தாங்க, அதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் பருத்தி பால் இருந்துச்சுங்க. அப்புறம் உளுந்தில் வந்து கார கொழுக்கட்டை, அதுக்கும் தொட்டுக்கிறதுக்கு சைட் டிஷ்ஷாக சட்னி எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் ராகியில் வந்து வெஜ்ஜு சூப் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்குமே வந்து பாயிண்டில் தான் மார்க் போச்சே தவிர எல்லாருமே வந்து பரிசுக்குரியவர்கள் அப்படின்னு தான் சொல்லணுங்க. சிறுதானியத்தில் நிறைய பேர் வந்து நிறைய ரெசிபிஸ் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் இவங்க வந்து அந்த புள்ள பெத்த வீட்டு குழம்பு கூடவே வந்து ஒரு பால் கொழுக்கட்டையும் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ராகியில் வந்து கேக் எல்லாமே பண்ணியிருந்தாங்க. அதெல்லாமே கூட ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இவங்க வந்து வித்தியாசமாக த்ரீ கே ஸ்வீட்னு கொடுத்துருந்தாங்க. அது என்ன மீனிங்னா கருப்பு உளுந்து, கவுனி அரிசி, கருப்பட்டி இது எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்வீட் பண்ணியிருந்தாங்க. இந்த செகண்ட் ப்ரைஸ் வாங்கினவங்கக்கிட்ட என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா எல்லாமே வாழை இலை, ஃபுட்டும் ட்ரெடிஷ்னலு, அவங்க ப்ரெசன்ட் பண்ணியிருந்த விதமும் சட்டியில் எல்லாமே ட்ரெடிஷ்னலாக இருந்துச்சுங்க. சமையல் போட்டியில் அதுவும் வந்து பள்ளப்பட்டி மக்கள் இவ்வளோ ஆர்வமாக கலந்துக்கிட்டது பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சுங்க. அதுவும் ஒவ்வொருத்தரும் பாரம்பரியமான உணவு தேடி தான் போயிருக்காங்க. பாருங்கள், முடக்கத்தான் கீரையில் வந்து சப்பாத்தி போட்டிருந்தாங்க. குதிரைவாலி அரிசியில் சாம்பார் சாதம், குதிரைவாலியில் வந்து பாயசமும் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் கொள்ளு கட்லெட், அந்த கொள்ளு கட்லெட்டை டேஸ்ட் பண்ணிட்டு பார்த்து அதில் என்ன ஃபால்ட்டு அப்படிங்கிறதையும் நான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேங்க.
பார்க்கும் பொழுது இது ஒரு கூட்டாஞ்சோறு திருவிழா போல காட்சியளிக்கின்றது.
ஃபுல்லாக மில்லட்ஸ் டிஃபன் தாலி. தாலியில் இதில் எல்லாமே ஃபைபர், ப்ரோட்டீன் எல்லாமே. அது வந்து பப்பாளி காயில் வந்து கார்ன் போட்டு சூப்பு, பப்பாளி காய் கார்ன் சூப்பு காய்.
தலைப்புக்கேற்ற ஏற்பாடு.
இதை வந்து ஓட்ஸ் போட்டு நட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு கோகனட் இது போட்டிருக்கு. எடுத்து சாப்பிடுங்க.
இப்போட்டிகளை நன்றியினையும் வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இது வந்து சாம அரிசியில ஓமப்பொடி, அதுல வந்து முளை கட்டின பயிறு போட்டு சாட்டு, கொண்டக்கடலையும் பாசிப்பருப்பும் போட்டு முளை கட்டினதை போட்டு சாட்டு, சாமை அரிசி ஓமப்பொடி.
தோல்வியை கண்டு துவளாதீர்கள்.
இது வந்து வரகரிசி, திணை, சாமை எல்லாம் போட்டு பொட்டேட்டோக்கு பதிலாக வெள்ளை கொண்டக்கடலை, மேலே வந்து பிரெட்டுக்கு பதிலாக சிகப்பு அவுள் பொடி பண்ணி மேலே சிகப்பு அவுள் போட்டது.
இன்னும் எத்தனையோ உணவு திருவிழாக்களை பள்ளப்பட்டியில் நடத்த நடத்தலாம். நிச்சயமாக வெற்றி என்ற ஒன்று அனைவருக்குமே உண்டு.
இது வந்து வரகரிசியில கார கொழுக்கட்டை. ஒரு டீ குடிங்க மேம், மசாலா டீ, கோகனட்.
இந்த மாதிரி எல்லாமே அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இந்த டீ மசாலா டீ சான்ஸே இல்லைங்க. பிளாக் டீ கொண்டு வந்துட்டு கூடவே வந்து தேங்காய் பால் ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேங்க, இவங்க தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினாங்க. மற்ற எல்லா டிஷ்ஷும் அவங்களும் அங்கே அன்போட இன்முகத்தோடு வரவேற்று நமக்கு மதிய உணவு கொடுத்தாங்க.
அதோட அவங்க ஊர் ஸ்பெஷல் சக்கரை பூந்தி, மைசூர் பாகு, மிக்சர் எல்லாமே நமக்கு கொடுத்து இன்முகத்தோடு வழி அனுப்பி வச்சாங்க. சகோதரர் அபுதாகிரும் மத்தியானம் நம்மளை அங்கே வந்து சந்தித்து பேசினாங்க. நமக்கு வரவேற்பு கொடுத்து இந்த அளவுக்கு நமக்கு உபசரிப்பு கொடுத்த அனைத்து நட்புகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க.
இந்த மாதிரி தாங்க பள்ளப்பட்டியில் லயன்ஸ் கிளப் அரேஞ்ச் பண்ணியிருந்த சமையல் போட்டிக்கு நடுவராக போயிட்டு வந்த அனுபவம் வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருந்துச்சு. இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டது ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனில் எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணலாம். Thank you.